வெள்ளி சல்லியை அள்ளித்தரும். அதாவது வெள்ளை என்றைக்குமே பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்குரியது. இந்த ஐஸ்வர்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஐஸ்வர்யம் என்னெல்லாம் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே பண வரவை தரக்கூடிய மன மகிழ்வை தரக்கூடிய விஷயம் கேட்டிங்கன்னா வெள்ளி. நீங்கள் என்ன தான் நம்ம தங்கம் வாங்கினாலும் வெள்ளிக்கும் ஒரு சூப்பரான ஒரு மதிப்பு உண்டு. இது இயற்கையாகவே நம்ம வெளியில் போகும்போது சூரியன்லேருந்து ஒரு சக்தி இழுத்து கொடுக்கக்கூடிய சக்தி வெள்ளிக்கு உண்டு. அதான் சூரிய வதனத்தை செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்போ எப்பொழுதுமே இது இழுக்கும் போது பார்த்திங்கன்னா தோஷ நிவர்த்தி ஆட்டோமேட்டிக்காகவே உடம்புல அந்த வெள்ளி போடுறதுனால தோஷ நிவர்த்தி இருக்கும். தோஷம் என்ன? பணதோஷம் இருக்கும், ஜலதோஷம் இருக்கும், உடம்பு ரீதியான தோஷம் இருக்கும், புலங்காயுத தோஷம் இருக்கும், கந்திருஷ்டி தோஷம் இருக்கும். எந்த தோஷத்தையும் விளக்கக்கூடியது வெள்ளிக்கு உண்டு. அதனால தான் வெள்ளிக்கும் இணையான ஒரு அதுக்கு ஒரு மதிப்பை கொடுத்து உள்ளே போட்டுதான் எல்லா வகையான தாது சத்துக்களும் எனர்ஜியையும் கொடுக்கக்கூடியது வெள்ளி. அதனால தான் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து நம்ம அழகாக குளிச்சுட்டு நம்ம பூஜை ரூமில் உங்களுக்கு இஷ்ட ரூமில் எந்த தெய்வத்தையும் வேண்டிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அதனால் இந்த சங்கல்பத்தை துளசி இலை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தோஷத்தையும் நீக்கக்கூடியது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெள்ளி மோதிரம், வெள்ளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மோதிரம் இல்லைன்னா வெள்ளி டாலர் எது, அது வெள்ளியை பற்றி தான் முக்கியமாக பார்க்க போகிறோம். வெள்ளி சல்லியை அள்ளித்தரும். அதாவது வெள்ளை என்றைக்குமே பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்குரியது. இந்த ஐஸ்வர்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஐஸ்வர்யம் என்னெல்லாம் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே பண வரவை தரக்கூடிய மன மகிழ்வை தரக்கூடிய விஷயம் கேட்டிங்கன்னா வெள்ளி. நீங்கள் என்ன தான் நம்ம தங்கம் வாங்கினாலும் வெள்ளிக்கும் ஒரு சூப்பரான ஒரு மதிப்பு உண்டு. ஸோ வெள்ளி தங்கம், தங்கம் வெள்ளின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம். வெள்ளி வாங்குறவங்க கண்டிப்பாக தங்கம் வாங்குவாங்க, தங்கம் வாங்குறவங்க வெள்ளி வாங்குவாங்க. ஸோ வெள்ளி வந்து ஒரு பெரிய ஒரு தங்கத்துக்கான ஒரு மதிப்பு இல்லாட்டினாலும், ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளி ஏன் வீட்டில் எல்லோரும் வாங்கி வச்சாங்க, வெள்ளிக்குன்னு ஏன் மதிப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுதான் ஐஸ்வர்யத்தை தரும், மகத்துவத்தை தரும். இந்த வெள்ளி சுக்கிரன் எந்த அளவுக்கு வெள்ளை கலர் அவருக்கு ரொம்ப பிடிக்குமோ அதே மாதிரி அந்த சுக்கிரன் அந்த வெள்ளி உள்ளே வந்துச்சுன்னா தங்கம் தானாக வந்துடும், தங்கம் தானாக வந்துச்சுன்னா வைரம் தானாக வந்துடும், வைரம் தானாக வந்தால் வைடூரியம் தானாக வந்துடும். அதான் வரிசையாக எல்லாத்துக்கான அந்த படின்னு சொல்லுவாங்களே, வரிசை படி, அந்த படிப்படியாக வீட்டுக்குள்ளே வரணும்னா வெள்ளி அவசியம் வேண்டும். இந்த வெள்ளியை என்ன பண்ணணும்? வெள்ளி தான் சார் நான் மோதிரம் கூட நான் கூட போட்டிருக்கேன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. இந்த வெள்ளி வாங்கி மோதிரமாக போடுறதும் டாலராக போடுறதும் இல்லை, இந்த வெள்ளிக்கிழமை அதுக்குன்னு ஒரு சங்கல்பத்தை செய்யணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் நம்ம வச்சிருக்க எல்லா வெள்ளிக்கும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வெள்ளியை ஒரு வெள்ளி கிண்ணம் இல்லைன்னா நார்மலான ஏதாவது ஒரு எவர் சில்வர்லேயே நீங்கள் உள்ளே போட்டு தண்ணி, துளசி, இந்த துளசி சாராக எடுத்து ஊற்றலாம். இல்லைன்னா ஒரு 5-6 துளசியை உள்ளே போட்டுட்டு இந்த வெள்ளியை உள்ளே போட்டு வச்சிடணும். வெள்ளி மோதிரம்னா மோதிரத்தை போட்டுருங்க, ஒரு நாள் ஃபுல்லாகவே இருக்கட்டும், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கட்டும். மற்ற எல்லா வெள்ளியும் போடணும்னு அவசியம் கிடையாது. வெள்ளியில் அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சங்கல்பம் நம்ம பூஜை அறையில் துளசியில் வெள்ளியை உள்ளே போட்டுட்டு இந்த வெள்ளி எனக்கு மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை கொடுக்கணும்னு மனசார நினைத்தாலே போதும். அதுக்கு தேவையான வெள்ளிக்கு உலோகத்துக்கும் ஒரு சத்து உண்டு, இணையான ஒரு சக்தி உண்டு. அதனால தான் அந்த காலத்துலேயும் இந்த காலம் வரைக்கும் அதுக்கு இணையான எல்லாரும் அதுக்கு முன்னாடி தான் போயிட்டுருக்காங்க. ஏன்னா நம்ம பணம் வாங்கி பணமாக சேர்த்துருப்போம், தங்கமாக சேர்த்துருப்போம், வெள்ளியாக சேர்த்துருப்போம். இல்லை யாரும் இல்லைன்னா அதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருப்போம். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், யாரும் இல்லாமல் இருக்க முடியாது. ஸோ அப்போ வெள்ளிக்கு ஒரு மகத்துவம் இருக்குது இல்லையா? அதனால தான் இந்த இவ்வளோ விஷயத்தையும் சொல்லிட்டு வரேன். வெள்ளிக்கிழமை அன்று ஒரு டம்ளரில், அது வெள்ளியாக இருந்தாலும் இருக்கலாம், எவர்ஸில் இருக்கலாம், பட் இரும்போ வேறு எதுவும் வேண்டாம். தண்ணி, சுத்தமான தண்ணி ஊற்றிட்டு துளசியில் ஒரு 10-15 போடுங்க. இல்லைன்னா துளசி சாராவும் போடலாம். அதில் அந்த மோதிரத்தை உள்ளே போட்டுருங்க. இது ஏன் இது சொல்கிறேன்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த கல் வச்சுலாம் மோதிரம் போடுறாங்க பார்த்தீங்களா, வெள்ளியில் மேக்ஸிமம் வெளியில் போட்டிருப்பாங்க. காரணம், கோல்ட்லேயும் போடுவாங்க, மேக்ஸிமம் வெளியில் போட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது இயற்கையாகவே நம்ம வெளியில் போகும்போது சூரியன்லேருந்து ஒரு சக்தி இழுத்து கொடுக்கக்கூடிய சக்தி வெள்ளிக்கு உண்டு. அதான் சூரிய வதனத்தை செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்போ எப்பொழுதுமே இது இழுக்கும் போது பார்த்திங்கன்னா தோஷ நிவர்த்தி ஆட்டோமேட்டிக்காகவே உடம்புல அந்த வெள்ளி போடுறதுனால தோஷ நிவர்த்தி இருக்கும். தோஷம் என்ன? பணதோஷம் இருக்கும், ஜலதோஷம் இருக்கும், உடம்பு ரீதியான தோஷம் இருக்கும், புலங்காயுத தோஷம் இருக்கும், கந்திருஷ்டி தோஷம் இருக்கும். எந்த தோஷத்தையும் விளக்கக்கூடியது வெள்ளிக்கு உண்டு. அதனால தான் வெள்ளிக்கும் இணையான ஒரு அதுக்கு ஒரு மதிப்பை கொடுத்து உள்ளே போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், வெள்ளிக்கு நம்ம என்ன வெள்ளி தானே, நம்ம என்ன அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. வெள்ளித்தான் உங்களுக்கு தங்கத்திற்கான அடுத்த, அதாவது அழகான ஒரு வார்த்தை அழகாக சொல்லுவாங்க, வெள்ளியை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வெளிச்சத்தை தரும் வாழ்க்கையில். அதுக்காக நீங்கள் வந்து வெள்ளியாக அள்ளி போட்டுக்கணும்னு நான் சொல்ல வரல. வெள்ளிக்கு அதுக்கான ஒரு மகத்துவத்தையும் ஒரு மதிப்பையும் கொடுங்க. கொஞ்சோண்டு ஒரு சின்ன ஒரு எஃபெக்ட். அதான் நம்ம பூஜை ரூமில் வெள்ளிக்கிழமை ஒரு தண்ணியில் நம்ம மோதிரமோ வெள்ளி காயினோ ஏதோ ஒன்று போட்டு இந்த துளசி போட்டு சாயந்தரம் வரைக்கும் இருக்கட்டும். அந்த தண்ணியை செடியில் ஊற்றிடுங்க. துளசியும் அப்படியே செடியில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் அந்த மோதிரத்தை நீங்கள் போட்டுக்கலாம், இல்லாட்டினா பத்திரமா வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஏற்கனவே வெள்ளி வச்சுருக்கீங்களா அதோட சேர்த்து வச்சுக்கலாம், கோல்டோட கூட வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆக இதை செய்யும் பொழுது எல்லா ஐஸ்வர்யமும் தாந்திரிக சாஸ்திரமும் உள்ளே வந்துடும். சாஸ்திரம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போது நம்ம உடம்போட போட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம இந்த மாதிரி பண்ணி சங்கல்பம் பண்ணும்பொழுது வீடும் சுத்தமாகும். அதனால தான் வெள்ளி சல்லியை அள்ளி தரும் அப்படின்னு சொன்னேன். அது வெள்ளிக்கிழமை சொல்லும் போது அந்த கிரகாச்சாரத்தோட வரும். இந்த சேர்க்கைன்னு சொல்லுவாங்க, அந்த 3 ஒன்றா ஒரு கோட்டில் சேரும் இல்லையா, அப்படி சேரும் பொழுது அங்கே வந்து எல்லாத்துக்கும் சுக்கிர யோகம் வரும். அதனால் இது எந்த கையில் போடணும், டாலராக போடணுமா, மோதிரமாக போடணுமா, செயினாக போடணுமா, இதெல்லாம் இல்லை. வெள்ளி உடம்போடு கொஞ்சம் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் யோகத்தை தரும். அதிர்ஷ்ட யோகம் சொல்லுவாங்க, அஷ்ட யோகம் சொல்லுவாங்க. காந்தாரம் எந்த அளவுக்கு இழுக்குமோ அந்த அளவுக்கு வசிய சக்தி வெள்ளிக்கு உண்டு. அதனால தான் மேக்ஸிமம் எல்லா டாலர்ஸுமே அந்த காலத்தில் வெளியில் போட்டிருப்பாங்க. பெரிய பெரிய கல்லெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா வெளியில் போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து கல்லெல்லாம் தங்கத்தில் போடக்கூடாதா? போடலாம். வெள்ளிக்கு முதன்மை கொடுத்துருப்பாங்க அந்த காலத்தில். அதனால தான் எல்லா வகையான தாது சத்துக்களும் எனர்ஜியையும் கொடுக்கக்கூடியது வெள்ளி. அதனால தான் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து நம்ம அழகாக குளிச்சுட்டு நம்ம பூஜை ரூமில் உங்களுக்கு இஷ்ட ரூமில் எந்த தெய்வத்தையும் வேண்டிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அதனால் இந்த சங்கல்பத்தை துளசி இலை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தோஷத்தையும் நீக்கக்கூடியது.
இப்போ நீங்கள் அந்த அந்த தண்ணியை சில பேர் தீர்த்தமாக குடிக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க, அதெல்லாம் கூடாது. அது அப்படியே முடிஞ்சால் அது எல்லாத்தையும் இழுத்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியை தூக்கி நம்ம செடியிலையோ இல்லைன்னா எங்கேயாவது ஊற்றிடணும். சாக்கடையிலலாம் ஊற்றக்கூடாது. ஸோ கால்படாத இடத்துல போட்டாலே போதுமான விஷயந்தான். ஸோ இப்படி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணிட்டு வந்தோம்னா கண்கூடாக பார்க்கலாம், கடன் நிவர்த்தியாகும். ஏதோ வகையில் பணம் ரொட்டேட் ஆகிட்டு தான் இருக்கும். நமக்கு வாழ்க்கையில் வெளிச்சம் வெள்ளியை போல் அள்ளி தந்து கொண்டே இருக்கும். ஸோ அதனால் இது நல்ல விஷயம், மற்றவங்களுக்கு போய் சேரட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.